அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், நல்லவர்கள், நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வின் மகத்தான கருணையின் காரணத்தினால் பாவ மன்னிப்பினுடைய மகஃபிரத்தினுடைய முதல் தினத்திலே அமர்ந்திருக்கின்றோம். நம்முடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து அருள் புரிவானாக. வாழும் காலம் முழுக்க பாவமில்லாத பரிசுத்தமான வாழ்க்கை வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தருள் புரிவானாக. கண்ணியமிக்கவர்களே, இன்று ஓதப்பட்ட அருள் வசனங்களிலே ஒரு செய்தியை அல்லாஹ் சொல்வான். அல்லாஹ் நாடிய விஷயங்களை அல்லாஹ் அழித்து விடுகின்றான், அல்லாஹ் நாடிய விஷயங்களை தரிபடுத்தி வைத்து விடுகின்றான் அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான். இந்த வசனத்துக்கு விளக்கம் சொல்லும்போது சஹாபா பெருமக்கள் பலவிதமான விளக்கம் சொல்கிறாங்க. அதில் குறிப்பாக மூன்று விதமான விளக்கங்கள். குர்ஆனுடைய சட்டங்களில் எதை அல்லாஹ் வைக்கணும்னு நினைக்கிறானோ அதை அப்படியே வச்சிட்றான். சில விஷயங்களை அதை அழிச்சிட்றான், சட்டத்தை மாற்றிடுறான். காலத்துக்கு தோதுவாக, இடத்திற்கு தோதுவாக அல்லாஹ் தாலா அந்த சட்டத்தை வந்து மாற்றுறான். இது ஒரு வகை. இரண்டாவது, சில மனிதர்கள் பாவம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த பாவத்தில் அல்லாஹ் தாலா அவர்களை நிரந்தரமாக வைத்து விடுவான். குற்றவாளிகளாகவே மறுமையில் அல்லாஹ் தாலா அவர்களை எழுப்புவான். குற்றவாளிகளாகவே அவர்களை அல்லாஹ் தாலா பார்ப்பான். இது ஒரு வகை. இரண்டாவது வகை. மூன்றாவது வகை, சிலவங்க வந்து பாவம் நிறைய செஞ்சுருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய பாவத்தை ஃபுல்லாக அல்லாஹ் என்ன செய்வான்னா, பாவத்தை அழிச்சிட்டு பாவத்துக்கு பதிலாக அப்படியே நன்மைகளாக அல்லாஹ் மாற்றி தந்துடுறான். அதான் பராத்து தினத்தில் பார்க்கும்போது நம்ம பார்த்தோம், அல்லாஹ் தாலா நம்முடைய பாவங்களை போக்கிடுறான், நம்முடைய துன்பங்களை போக்கிடுறான், நெருக்கடியான ஆயிலை போக்கிடுறான், நெருக்கடியான ரிசுக்கெல்லாம் போக்கி விசாலமான ரிஸ்க்கை தர்றான் அப்படின்னு பார்த்தோம். இது இந்த மூன்றாவது வகையில் கட்டுப்படக்கூடிய ஒரு செய்தி. ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கஅபாவை தவாஃப் செய்வாங்க. அப்படி செஞ்சிகிட்டு இருக்கும்போதே அல்லாஹ்ட்ட கேட்பாங்களாம், யா அல்லாஹ், என்னுடைய வாழ்நாளில் நான் நன்மைகளையே செய்திருந்தால் அந்த நன்மைகளை நிரந்தரமாக எனக்கு வர வச்சிரு. என்னுடைய விதியில் தீமைகள் தான் வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலைகள், குற்றங்கள், நெருக்கடிகள் இப்படி வர்ற மாதிரி சூழ்நிலைகள் இருந்தால் அந்த நெருக்கடிகள், அந்த குற்றங்கள், பாவங்கள் அனைத்தையுமே எனக்கு நன்மைகளாக மாற்றி தந்துறியா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி அல்லாட்ட துவா செய்வாங்களாம் அப்படின்னு செய்திகளை நம்ம பார்க்குறோம். ஒரு தடவை தாவூத் அலைஹிஸ்ஸலாம், மிகப்பெரிய நபி, அவங்க சமூகத்துக்கு ஒரு வாலிபர் வர்றாரு. வந்தவர் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த சபைக்கு திடீர்னு இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம், உயிர் வாங்கக்கூடிய மலக்கு வர்றாங்க. வந்தவங்க என்ன செய்கிறாங்கன்னா, தாவூத் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட பேசும்போது இப்போ தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க, நீங்கள் எதுக்காக வந்திருக்கீங்க? என்னுடைய உயிரை வாங்குறதுக்காக வந்திருக்கீங்களா, என்னோட பேசுகிறதுக்காக வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ தாவூத் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களாம், உங்கள் உயிரை வாங்குறதுக்கு வரல, உங்கள் சபையில் உட்காந்துருக்கிறாரு, அவருடைய ஆயுள் காலம் இன்னும் 10 நாள் தான், 10 நாள் வரை தான் அவருடைய உணவு குடிபானங்களெல்லாம் எல்லாம் வச்சிருக்கிறான் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கொஞ்சம் வருத்தமாகவும் இருந்துச்சு. நபிமார்கள் வந்து மலக்குமார்கள் சொல்லக்கூடிய செய்திகளை வெளியே சொல்லக்கூடாது, அதனால் சொல்லலை. மனசளவில் நிறைய வருத்தப்பட்டாங்க, இந்த வாலிபர் இறக்க போகிறாருன்ட்டு. 10 நாள் கழிஞ்சு 10 நாள் முடிஞ்சதுக்கு பின்னாடி இந்த வாலிபர் திடகாத்திரமாக தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சபைக்கு வர்றாரு. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் யோசிக்கிறாங்க, இவர் இறந்துட்டாரு, இப்போ திடீர்னு வந்துட்டு இருக்கிறாரு, எப்படி வந்தார் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போ திரும்ப இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட கேட்குறாங்க, அவருடைய குடிபானம் தண்ணி எல்லாம் முடிஞ்சு போச்சு, இன்னும் 10 நாள் தான் இருப்பார் அப்படின்னு சொன்னீங்களே, அதுக்கு பின்னாடியும் அவர் வந்திருக்கிறாரே அப்படின்னு கேட்கும்போது இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களாம், அவர் உயிர் வாங்கப்படக்கூடிய அந்த கடைசி நொடி, அந்த நொடியில் அந்த மனுஷன் ஒரு பாதையில் போய்கிட்டு இருந்தார். அப்படி போகிற சமயத்தில் ஒரு யாசகர் ஏதாவது இருந்தால் கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போ தாவூத் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, அந்த மனிதர் தன்னுடைய கையில் 6 திருகம் வச்சுருந்தார். அந்த 6 திருகத்தை அந்த ஏழையருடைய கையில் கொடுத்துட்டார். கொடுத்ததுக்கு பின்னாடி அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான்னா, இவருடைய 6 திருகத்துக்கு பதிலாக 6 நொடி இல்லை, 6 நிமிஷம் அல்ல, 6 மணி நேரம் அல்ல, 6 நாள் அல்ல, 6 மாதம் அல்ல, 6 வருஷம் அல்ல, 60 வருஷத்தை அல்லாஹ் வந்து நன்கொடையை அவருக்கு வழங்கி 60 வருஷம் உலகத்தில் வாழக்கூடிய காலத்தில் எவ்வளோ உணவு தேவையோ குடிபானங்கள் தேவையோ அதை அல்லாஹ் ஏற்படுத்தி அவருக்கு அத்தனை காலங்கள் அல்லாஹ் தஆலா அவகாசம் வழங்கினான். அவருடைய விதியை மாற்றி நீண்ட ஆயுளை அல்லாஹ் வழங்கினான். தீமைகளை போக்கி நிம்மதியான வாழ்க்கையை அல்லாஹ் கொடுத்தான் என்பதை பார்க்கின்றோம். அல்லாஹ் நாடுனான்னா எந்த சோதனையும் அவனால் நீக்க முடியும், எந்த வேதனையும் நீக்க முடியும், எந்த நெருக்கடியும் நீக்க முடியும். நம்ம கேட்குறது அல்லாஹ்ட்ட, அவன்கிட்ட உருக்கமான கேட்கக்கூடிய நேரங்களில் அல்லாஹ் தாலா நமக்கு நிம்மதியான மன மகிழ்ச்சியான ஆரோக்கியமான எல்லா நலவுகளையும் பெற்ற வாழ்க்கையை அல்லாஹ் தருகின்றான். வாழும் வாழ்க்கையில் அல்லாஹ் நிம்மதியான வாழ்க்கையை தருவானாக. நோய் நொடி இல்லாத வாழ்க்கையே நம் வாழ்நாள் முழுக்க வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தருவானாக. இறுதி மூச்சு வரை நிம்மதியோடு வாழக்கூடிய தௌஃபீக்கை பெற்ற சீதேவிகளாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. எல்லா நெருக்கடிகளை விட்டும் அல்லாஹ் நிரந்தரமாக பாதுகாத்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.